இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த பெட் அனிமல்ஸ் வளர்க்குறதுலையுமே பலர் வந்து வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதான்னு ராசியை வச்சு முடிவு பண்ற லெவலுக்கு வந்துட்டாங்க.
முதல்ல ராசிப்படி பெட் அனிமல் வளர்க்கலாமா? வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கலாமாங்கிறது அந்த கருத்தில் நான் உடன்பாடே கிடையாது. நம்மளுக்கு தேவைக்கு நம்மளுடைய எல்லா தேவைக்கும் நம்மளுடைய வளர்ப்பு பிராணிகள் வந்து சாத்வீக குணமுடையதாகவே தான் கடவுள் படைச்சிருக்காரு. சூரிய உதயம் பண்றதுக்கு முன்னாடியே சேவல் கூவுறதும், பறவைகள் ரிங்கார சவுண்டும் தான் நம்மள வந்து எழுப்புறதாவே இருக்கும். அந்த காலத்துல வந்து மனநிலை மருத்துவமே கிடையாது. சைக்காலஜி படிக்க போறோம் அப்படிங்கிறதே கிடையாது. அப்போலாம் மனிதர்கள் வந்து மனிதர்களை தேடினாங்க.
ம்.
மனிதர்களுடைய உறவை தேடிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
வேப்ப மரத்தெல்லாம் வெட்ட சொல்றதெல்லாம் நிறைய இது பார்க்குறேன். இது வந்து ஜோதிடத்தை வந்து ரொம்ப தவறான ஜோதிடர்கள் வந்து கிரகங்களை ஆளும் தன்மை உடையது. மனிதர்களுடைய போக்கையும் இப்போ உள்ளதையும் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஆனால் ஃபுல்லாக விலங்குகள் தான் முக்கியமான நம்மளுடைய மனநிலைக்கு காரணம். அவங்கள வளர்க்கணும்.
வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டேக் ஒன் பக்தி. நான் உங்கள் விஜய் பிராணேஷ். இன்னைக்கு என் கூட இருக்கிற ஸ்பெஷல் கெஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடி ஜோதிடர் Jayanthi ravi மேம் தான் இருக்காங்க. அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
உங்களை சந்திக்கிறதுல எனக்கும் எங்கள் டீமுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
அதாவது முதல்ல விஷயம் கேட்கறதுன்னு நினைக்கிறதே, இந்த ரீசெண்ட் டைம்ஸில் இந்த பெட் அனிமல்ஸ் வளர்க்குறதுலையுமே பலர் வந்து வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதான்னு ராசியை வச்சு முடிவு பண்ணுற லெவலுக்கு வந்துட்டாங்க. இந்த மாதிரி ராசியை வச்சும் பெட் அனிமல்ஸ் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதான்னு பார்க்கறது சரியா? அண்ட் அதே சமயத்தில் ஒரு வீட்டில் அப்படின்னு இருந்ததுன்னா இந்த பெட் அனிமல்ஸை இந்த இடத்துல தான் கட்டி வைக்கணும், இல்லை இந்த சைடில் கட்டக்கூடாது, அந்த மாதிரி பார்க்குறாங்க. அதுவும் சரியா?
முதல்ல ராசிப்படி பெட் அனிமல் வளர்க்கலாமா? வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கலாமாங்கிறது அந்த கருத்தில் நான் உடன்பாடே கிடையாது.
ம்.
ஏன்னா என்னை சுற்றி எல்லா ஜீவராசிகளும் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் கடவுளால் படைக்கப்பட்டது. அது எல்லா ஜீவராசிகளும் அதுவும் நம்மளுக்கு சாத்வீக குணமுடைய ஜீவராசிகள் தான் மேக்சிமம் நம்மளை சுற்றி இருக்கும். மீதி நம்மளுக்கு ஒத்து வராத ஜீவராசிகள் காட்டு பகுதியில் இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. நம்மளுக்கு தேவைக்கு நம்மளுடைய எல்லா தேவைக்கும் நம்மளுடைய வளர்ப்பு பிராணிகள் வந்து சாத்வீக குணமுடையதாகவே தான் கடவுள் படைச்சிருக்காரு. அந்த அனிமல்ஸை வந்து ஒரு குறிப்பிட்ட ராசிகள் தான் வளர்க்கணும், குறிப்பிட்ட ராசிகள் வளர்க்கக்கூடாதுங்கிறது அது மிகப்பெரிய தவறு. அந்த காலத்தில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடு அளவு சின்னதாக இருக்கும், ஆனால் இடம் வந்து அதிகமாக இருக்கும்.
ம்.
மரம், கன்று, மரம் எல்லாமே இருக்கும். எல்லா செடிகள் எல்லாம் வச்சு அதை சுற்றி அந்த மரத்தில் வந்து பறவைகள் வந்து ரிங்காரம். காலையில் பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் பண்றதுக்கு முன்னாடியே சேவல் கூவுறதும், பறவைகள் ரிங்கார சவுண்டும் தான் நம்மள வந்து எழுப்புறதாவே இருக்கும். சூரிய உதயத்த விட அதுதான் நம்மளுக்கு லட்சுமி கடாட்சத்தை குடுக்குற மாரி இருந்தது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா, சுத்தி இருக்கிற ஆடு, மாடு, கோழி எல்லாமே ஒரு சத்தம், சவுண்ட் எல்லாம் நம்மள வந்து மனநிலைய வந்து ரொம்ப சாஃப்ட்டா இருந்தது. அந்த காலத்துல வந்து மனநிலை மருத்துவமே கிடையாது. சைக்காலஜி படிக்க போறோம் அப்படிங்கிறதே கிடையாது. ஆனா, இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, சைக்காலஜிஸ்ட் படிக்கிறவங்களுக்கு அவ்வளோ ஒரு இது இருக்கு.
ம்.
அப்பாயின்ட்மென்ட் வாங்குறது அவ்வளோ பெரியா இருக்கு. ஏன்னா, நம்ம சுத்தி மிருகங்கள எந்த ஒரு பெட் அனிமலுக்கும் முக்கியத்துவம் குடுக்கல. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே பெட் அனிமல்னா நாய், பூனை.
ம்.
இந்த 2 தவிர நீங்க வேற பெட் அனிமல் உங்க மைண்ட்ல கூட நிக்க மாட்டேங்குது. அது என்னன்னா, உங்களுக்கு அந்த பெட் அனிமல்ஸ் ஒரு ஒரு வளர்ப்பு பிராணிய வளர்க்கும்போது, நம்மளுடைய எல்லா மென்டலி ஹெல்த் வந்து ஃபுல்லா கிளியர் ஆகும். பணங்காசு சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, அப்போ உள்ள மக்களுக்கும், இப்போ உள்ள மனிதருக்கும் நெறைய டிஃபரெண்ட். அப்போ உள்ள மனிதர்கள் வந்து மனிதர்கள தேடுனாங்க.
ம்.
மனிதர்களுடைய உறவ தேடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ உள்ள மனிதர்கள் பணங்காச தேடுறாங்க. அப்பங்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்த நான் சொல்லும்போது, இப்ப நானே நெறைய யூடியூப் சேனல்ல பேசும்போது, பணங்காசுக்காக பேசுனா அதுக்கு வியூஸ் நெறைய போகுது.
ம்.
அதுக்கு எக்கச்சக்கம் இந்த அதுக்கு தான் இவ்வளோ வரும். இதுக்குன்னா இவ்வளோ வரும்னா, அத பார்க்கறதுக்கு அத்தன பேர். நான் என் மனதளவில் ரொம்ப நல்லா குட் ஃபீல் வரணும். என் குழந்தைங்க நல்ல மனநலவுல வரணும்னா, நம்மள சுத்தி நெறைய வளர்ப்பு பிராணிகள வளர்க்கணும். ஒவ்வொரு ஜீவராசிகளும் அன்பு செலுத்த கத்துக் குடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கிறது இங்க முக்கியமானது. அதெல்லாம் அப்போ இருந்தது. கதைகள், புராணங்களில் எல்லாத்துலயுமே ஒரு ஒரு கடவுள் இருந்தாருன்னா, அந்த கடவுள வந்து வழிகாட்டி கூட்டு போறது வாகனமாக ஒரு மிருகங்கள தான் வச்சிருப்பாங்க.
ஆமா.
அப்போ அந்த மிருகங்களுடைய தன்மைய வந்து ஒரு மனிதனோட அப்படியே டிராவல் பண்ற மாரி தான் ஒரு தெய்வ குணம் இருக்குன்னா, அங்க ஒரு மிருகம் வந்து அந்த தெய்வத்து குணத்தை தாங்கி நிக்கிறது அப்படிங்க. அப்ப நம்ம வீட்ல வந்து அந்த தன்மையவே யாரும் ஏற்படுத்தல. அதனால இங்க வந்து மனநிலை பாதிப்புகள், சின்ன சின்ன விஷயத்துக்கு எமோஷனல் ஆகி, சூசைடு எல்லாமே இது நெறைய ஒரு உலகம் நம்மளுக்காக படைக்கப்பட்ட அழகான உலகத்த நம்ம இழக்கிறோம். இதெல்லாமே உணரவே மாட்டுக்காங்க. சின்ன ஒரு குறுகிய மனப்பான்மை பணம் மட்டும் தான் அங்க நிக்கிறது. அந்த பணத்துக்குள்ள தான் எல்லா சந்தோஷமும் இருக்குது. அதனால பெட் அனிமல்ஸ் வளர்ப்பு பிராணிகளுக்குன்னு ஒரு திசைகள் உண்டு. ஆனா வளர்ப்பு பிராணிகள் இந்த ராசிகள்ல தான் இருக்கிறவங்க தான் வளர்க்கணுங்கிறது கட்டுப்பாடே கிடையாது. எல்லாருமே எல்லா பிராணிகளையும் வளர்க்கறதுக்கு முழு தகுதி உடையவர்கள். அப்பதான் அந்த வீட்டில் மன அமைதி இருக்கும். பார்த்தீங்கன்னா வீட்டில மீன் வளர்க்கலாம், கோழி வளர்க்கலாம், சேவல் வளர்க்கலாம். அப்புறமா எல்லாமே அதாவது ஆடு, மாடு எல்லாம் குதிரை, யானை இதெல்லாமே வளர்த்த ஒரு சமுதாயம் தான் இந்த மனித சமுதாயம்.
ம்.
இப்போ அதுலேருந்து ரொம்ப விலகி இருக்கோம். ஏன்னா, நம்ம ஒரு சின்ன இடம் கிடைச்சா கூட அந்த இடத்துல இன்னொரு ரூம் கட்டி வைக்கலாம். இன்னொரு ரூம் கட்டி வச்சு உயிரே இல்லாத பொருட்களை அங்க ஆள வைப்போம்.
ஒரு டிவியோ, இல்லாட்டா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்காக, இப்படி உயிரில்லாத பொருட்களுக்காக ஒரு இடத்த குடுக்குறது.
ம்.
இதே இது உயிருள்ள ஒரு பொருளுக்காக நம்ம உயிருள்ள ஒரு வளர்ப்பு பிராணிக்காக ஒரு இடத்த நம்மளுக்கு சின்ன வீடா கட்டிட்டு, வளர்ப்பு பிராணிகளெல்லாம் நம்ம வீட்ட சுத்தி இருக்கிற மாரி அந்த காலத்துல இருந்த ஒரு இது வந்து இப்ப வரல.
புரியுதுங்க.
அதனால இங்க வந்து பெட் அனிமல் இப்போ கூட ஜோதிடர்கள் வந்து இந்த ராசிக்கு இந்த அனிமல், அதுவே எனக்கு ரொம்ப அனிமல் மட்டும் இல்லாம செடிகள், மரங்கள் எல்லாமே வேப்ப மரத்தெல்லாம் வெட்ட சொல்றதெல்லாம் நெறைய இது பார்க்குறேன்.
ம். ம். ஆமா.
இது வந்து ஜோதிடத்த வந்து ரொம்ப தவறான ஜோதிடர்கள் வந்து கிரகங்களை ஆளும் தன்மை உடையது. மனிதர்களுடைய போக்கையும் இப்போ உள்ளதையும் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஆனால் ஃபுல்லா விலங்குகள் தான் முக்கியமான நம்மளுடைய மனநிலைக்கு காரணம். அவங்கள வளர்க்கணும்.
கண்டிப்பா. அண்ட் அதே மாதிரி அந்த வீட்டுக்குள்ளேயே இந்த இடத்துல கட்டி வைக்கலாம்.
ஆ.
அது மாதிரி சொல்றதுக்கான காரணம் என்ன?
அது வந்து என்னன்னா, இப்போ காற்று திசை, காற்று அதாவது 4 மூலைகள் இருக்கும். 4 மூலைகளும் பஞ்சபூதங்களுக்கு நம்ம குடுத்துருக்கோம். பஞ்சபூதம் ஆகாய தத்துவம் வந்து ஆகாயத்துக்குள் நம்ம வீடு இருக்குன்னா, ஆகாய தத்துவத்த நம்ம அந்த வீட்டுக்குள்ள வந்து எடுத்துட்டு வரல. அது வந்து பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு மூலை வந்து நீர் தத்துவத்துக்குரியது.
ஓகே.
தென்மேற்கு வந்து நில தத்துவத்துக்குரியது. தென்கிழக்கு வந்து நெருப்பு தத்துவத்துக்குரியது. அப்புறம் இந்த வடமேற்கு வந்து காற்று தத்துவத்துக்குரியது. இப்படி ஒவ்வொரு பஞ்சபூதங்களும் ஒவ்வொரு திசைக்கு குடுத்துருக்கோம். இப்ப வடமேற்கு அப்படின்னா காற்று தத்துவத்துக்குரியது அப்படின்னா, நம்ம இப்போ வந்து ஒரு பேசுறது எல்லாமே எதுனா நம்ம காற்றின் இதனால இந்த அதனால தான் நம்மளுக்கு பேச்சுகள் எல்லாம் வருது. ஒரு குயில் கூவுதுன்னா, அதுக்கு என்னன்னா காற்று ரொம்ப முக்கியமா தேவைப்படுது.
ம்.
காக்கா கரையுதுன்னா, அது குரல் வளம் பெறணும்னா, அது காற்றுடைய இது இருந்தா தான் குரல் வளம் பெற முடியும். அப்ப காற்றை வந்து ஆட்கொள்வது பறவைகள். அப்ப பறவைகள், லவ் பேர்ட்ஸ் அதெல்லாம் நம்ம எங்க வைக்கலாம்னா, வடமேற்கு பகுதி. இந்த வடமேற்கு பகுதி எதை குறிக்கும் அப்படின்னா, நம்ம காற்று மூச்சு பயிற்சி பண்றது, யோகா நிலை எடுத்துக்கிறது, மனம் வந்து ரொம்ப சாஃப்ட்டா, ரொம்ப டிப்ரஸ்டா இருந்தா வடமேற்கு பகுதியில உட்காந்து தியானம் பண்ணுவது, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து அந்த காற்றை வந்து உள்நோக்கி அந்த சரக்கலைய வந்து நம்ம எடுத்துட்டு வந்தோம்னா, அது காற்ற வந்து அப்ப இதுக்கு சப்போர்ட்டா பண்றது என்னன்னா பறவைகள். இந்த பறவைகள வந்து பறவைகள் லவ் பேர்ட்ஸ் இந்த மாரி மத்த பறவைகள வந்து நம்ம வட மேற்குல வைக்கிறது நம்மளுடைய வளர்ச்சிக்கு முக்கியத்துவமானது. அதோடைய திசைக்கு அதுக்கு குடுத்துக்கணும். அந்த பிளேஸ குடுக்கறது பெஸ்ட்டு அப்படிங்கிறோம். இப்ப தென்மேற்கு அப்படின்னு எடுத்தீங்கன்னா, நில தத்துவத்துக்குரியது. நிலத்தை யார் டிபெண்ட் ஆகியிருக்கா? எந்த விலங்குகள் நிலத்தோட நம்மளுக்கு ஐக்கியமாகுது அப்படின்னு பாருங்க. நிலத்துடன் ஐக்கியமா ஆடு என்ன பார்த்தீங்கன்னா, நில தத்துவத்தில் ஆடு வந்து ரொம்ப முக்கிய பங்கா இருக்கும். பார்த்தீங்கன்னா, நீர்நிலைகளில் ஆடு வளர்றத விட, எங்க வறண்ட பிரதேசங்களாக இருக்குதோ, அங்க வந்து ஆடு வளர்ப்பாங்க.
ம்.
ஆமாவா? ஆடு வளர்ப்பாங்க. ஏன்னா அங்க வந்து நம்மளுக்கு உணவு ஊட்டம், நீர்நிலைகள் இருந்தா நம்மளுக்கு வந்து அந்த விவசாயத்துக்கு வந்து அந்த ஆடு கெடுத்துரும்னு சொல்லிட்டு நீர்நிலை இல்லாத காலத்தில் வளர்க்கக்கூடிய அந்த நிலப்பகுதியை வந்து எடுத்துக்கிறது ஆடு.
ம்.
அப்போ ஆடு இந்த மாதிரி பிராணிகளை வளர்ப்பது நில தத்துவத்துக்காக நம்ம வந்து தென்மேற்குல ஆடு கொட்டாயி அந்த மாதிரிலாம் அமைச்சோன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி எடுத்துக்கலாம். சரி, அப்போ தென்கிழக்கு எது வளர்க்கலாம் அப்படின்னா தென்கிழக்கு வந்து நெருப்பு தத்துவத்துக்குரியது. நெருப்புங்கிறது நம்ம உடல் உஷ்ணத்தை குறிப்பது, உடல் ஆரோக்கியத்தை குறிப்பதாக இருக்கும். நம்ம உடல் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லணும்னா நிலத்தை எடுத்து பார்க்கணும், அப்படி நெருப்பை எடுத்து பார்க்கணும். நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போனாலும் நம்ம உடம்ப சுட்டு செக் பண்ணிட்டு தான் டெம்பரேச்சர்லாம் வச்சு தான் நம்ம இது பண்ணுவோம்.
ம். ஆமா.
அந்த நெருப்பை கொடுக்கக்கூடியது என்னன்னா கோழி. கோழி இதெல்லாம் உடம்பு சூடு அப்படிம்பாங்க. அந்த கோழி இந்த மாதிரி சின்ன சின்ன அந்த நெருப்பை கொடுக்கக்கூடிய உயிரினங்களை அங்கே வளர்க்கும் போது நம்மளுக்கு தென்கிழக்கு நம்மளுடைய இதெல்லாம் அதாவது உடல் ஆரோக்கியத்தன்மை கூடுவதற்கு அந்த தென்கிழக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வடகிழக்கு. வடகிழக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் தான் மாட்டுக்கு வந்து தண்ணி தொட்டி வச்சுருப்போம்.
ம்.
தென்மேற்கிலிருந்து தண்ணி, மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து தென்மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து நீர் இதாகி வடகிழக்கு அப்படி ஸ்டோர் ஆகுற மாதிரி தான் வரும். அப்பங்கும்போது அந்த வடகிழக்குங்கிறது வந்து என்னென்னா பள்ளமாக இருக்கும். இந்த பள்ள பகுதி வந்து நீரை தேக்கி வைத்தல் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த நீரை தேக்கி வைக்கிற மாடு வந்து நீரை வந்து அங்கே வந்து குடிக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு அந்த மாதிரி நீரின் தன்மை, அதாவது வடகிழக்கு வந்து நீர் தத்துவம், நீர் இருக்கிற இடத்துல தான் மாடு இருக்கும்.
ம்.
ஏன்னா விவசாயத்துக்கு மாடு ரொம்ப முக்கியமானது, போக்குவரத்துக்கு எல்லாத்துக்கும் விவசாயத்துக்கு முக்கியம்.
ஆமா.
அப்போ வடகிழக்கில் நீர் இருக்கிற பிரதேசத்தில் மட்டும்தான் மாடு வச்சு நம்ம ஆளும் பண்ண முடியும். விவசாயம் நல்லா இருக்கிற இடத்தில் மாடுகள் இருக்கும். அப்பங்கும்போது மாடை வந்து வடகிழக்கில் நம்ம வச்சு வளர்க்குறது சிறப்பாக இருக்கும். இப்படி நம்ம அந்த பஞ்சபூதங்களும் பிரித்து கொடுத்து ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு மிருகங்களும் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த உடைய வெப்பநிலை தக்கன சூடா காற்றா என்ன இது பஞ்சபூதங்கள் இதை ஆட்கொள்ளுது அப்படி தெரிஞ்சு ஒவ்வொருத்தருக்கும் திசைகளை கொடுத்துருக்கோம். இது பேசிக்காக விஞ்ஞானப்படி இது கரெக்டாக வரும்.
Okay ma'am. So இந்த செல்லப்பிராணிகள் பற்றியா இருக்கட்டும், இல்ல அது எந்த திசையில வளர்றது கரெக்ட்டா இருக்கும் அப்படிங்கிறத பத்தியா இருக்கட்டும், ஒரு தெளிவான விளக்கம் குடுத்தீங்க மேம். நன்றி.
நன்றிம்மா.